பயலா புள்ளையாடா பெத்து வச்சிருக்க புள்ள, வெண்ண வெங்காய புள்ள பெத்து வச்சிருக்க. போலீஸ் என் வீட்டுக்கு வந்து கதவை தட்டி எவ்வளவு பெரிய பிரச்சனை ஆகி போச்சு தெரியுமா? வீட்டை விட்டு வெளியே வராம ஒண்ணுக்கு ரெண்டுக்கு கூட போக முடியாம உள்ளேயே அடைஞ்சு கிடந்தேன்டா. இனிமே கல்யாணம் காய்ச்சல் என் வீட்டு பக்கம் வந்து காலை முறிச்சு போடுவேன் பாத்துக்க. ஐயோ ஆண்டவனே, இப்ப கூட அந்த போலீஸ் கதவை தட்டி உன்னை தூக்கி போட்டு லாடம் கட்டுவேன்னு சொன்னது பகீர் பகீர்னு கேக்குது. உயிர் பக்கு பக்குன்னு போயிட்டு போயிட்டு வந்துச்சு தெரியுமா? ராத்திரி பகலா தூக்கம் இல்லாம நான் கிடந்தேன். உங்களுக்கு எல்லாம் என்னடா புள்ளைய பெத்து வேணும் தொல்லைய பெத்து விட்டுருக்க. அவ பாட்டுக்கு போய் சேர்ந்ததுக்கு நான் போலீஸ்ல உத வாங்கணுமா? நீ வேற துண்டை கடன் துணிய கடன் ஊரை விட்டு ஓடிட்ட. இதெல்லாம் சேர்த்து வச்சுக்கிட்டு என்னை என்னென்ன பாடு படுத்தி விட்டாங்க தெரியுமாடா? அண்ணி இங்க பாருங்க, ஏற்கனவே நாங்க நொந்து போய் இருக்கோம், நீங்க வேற மேற்கொண்டு நோகடிக்காதீங்க. ஆத்தாடி ஆத்தா, நீங்க நல்லா நொந்து போய் தான் வந்திருக்கீங்க. வாங்கடி நீங்களும் உங்க புள்ளையும். இந்த மாதிரி ஒரு வாழ்க்கையில நான் யாருக்குமே கல்யாணம் பண்ணி வச்சதில்ல. என் சர்வீஸ்ல நான் எத்தனையோ கல்யாணத்தை பண்ணி வச்சிருக்கேன். யாரும் என்கிட்ட இப்படி ஒரு பிரச்சனை பண்ணதே கிடையாது. உங்களோட சேர்த்து ஜோடிக்கு ஜாடியே என்னையும் சேர்த்து உள்ள தூக்கி வச்சிருப்பானுங்க. புள்ளைய பெத்துவீங்க நீங்க, உங்களை தூக்கி உள்ள வைக்காம என்ன தூக்கி உள்ள வைக்கிறதுக்கு வாரானுங்க வீட்டுக்கு. நீ ஏற்கனவே எங்களை எல்லாம் உள்ள தூக்கி போட்டாங்க. நீ நாங்களே நேற்று சாயங்காலம் தான் வீடு வந்தோம். என்னது உள்ள தூக்கி வச்சாங்களா? அப்புறம் லாடம் கட்டாத குறவன் கிளி கிளின்னு கிழிச்சு எடுத்துட்டாங்க இந்த பிள்ளையால. அதனாலதான் அவரே பேச முடியாம இருக்காரு. அட பாவிகளா, அப்ப நான் தான் தப்பிச்சேனா?
நீ வீட்டுக்குள்ள இருந்ததுனால தப்பிச்சிருக்கக்கா, இல்லைன்னு வச்சுக்க அவ்வளவுதான். எங்களோட சேர்ந்து ஓடம் சேர்ந்து நாறு மணக்குன்ற கதையா நீயும் நாரி போயிருப்ப.
ஏண்டா இவ ஓடி போனதுக்கு நம்ம என்னடா பாவம் பண்ணோம்? அந்த ராட்சசிய போய் தூக்கி போட்டு உள்ள போட்டு சாத்த வேண்டியதானே?
நீ வேற, போலீஸ் எல்லாம் தூக்கி போட்டு அடி வெளு ரோட்டினாங்க. அவ கல்லு குண்டு மாதிரி நிக்கிறாக்கா. அப்படி ஒரு புள்ளைய என் வாழ்நாள நான் பார்த்ததே இல்லைன்னு அந்த போலீஸமாவே சொல்றாங்க. அடிச்சு அடிச்சு அவங்களுக்கே கை வலி வந்துருச்சு. அந்த அளவுக்கு இவ அப்படியே மரம் மாதிரி ஜடமா நிக்கிறா அப்படின்றாங்க.
ஆத்தி என்னடா இது, ஒரு அழுக கண்ணீர் எதுவுமே வரலையாடா? நீ வேற கண்ணி, போலீஸ் அம்மா ஒரு அடிதான் விட்டாங்க இந்த அசோக்கு பயலுக்கு, சுருண்டு விழுந்துட்டான். ஆனா மவராசி இவளை போட்டு சாத்து சாத்துன்னு சாத்துனாங்க. லத்திய வச்சு அடி விழு ரோட்டினாங்க. அப்படியே நிக்கிறா சில கணக்கா, ஒரு துளி கண்ணீர் வரலையே. ஐயோ அம்மா அப்பா ஒரு சத்தம் இல்ல. இப்படியாப்பட்ட ஒருத்தியை என் வாழ்நாளே பார்த்ததே இல்லைன்னு அந்த அம்மாவே வெறுத்து போயிருச்சு. ஆத்தாடி ஆத்தா, ஜென்மத்துக்கு இப்படி ஒரு பிள்ளைய நான் பார்த்ததில்ல. எங்களுக்கே கேவலமாவும் அசிங்கமாவும் இருந்துச்சு. அங்க ஜெயில இருக்க கைதிகளை எங்களை ஒரு மாதிரி பார்த்தாங்க. என்ன புள்ள லட்சணமா வளர்த்துருக்காங்கன்ற மாதிரி இருந்துச்சு. அதுலயே நாங்க நொந்து போயிட்டோம். இம்பிட்டு காசு பணம் சம்பாரிச்சு வச்சு என்ன பிரயோஜனம்? பிள்ளைய ஒழுங்கா வளர்க்க தெரியாம வளர்த்து இன்னைக்கு எங்களை எங்க கூட்டிட்டு வந்து நிறுத்தி இருக்கான்னு பாருங்க.
பிள்ளைங்களுக்கு சொத்து சுகத்தை சேர்த்து வைக்கிறோமோ இல்லையோ, நல்ல குணங்களை நல்லதை சொல்லி கொடுத்து வளர்க்கணும். நான் தான் அப்படி எதுவுமே பண்ணலையே. காசு இருந்தா நாலு பேரும் மதிக்காம நான் எப்படி பெருமையா இருப்பேனோ அந்த மாதிரி இப்ப அவ நடந்துக்கிறா.
அட பாவத்தே, சி, நான் தான் எனக்கு அம்புட்டு கஷ்டம்னு உங்களை பார்த்தோன்னே வந்து கத்தி விட்டு நாலு சத்தம் போட்டு விட்டு போகணும்னு வந்தேன். கடைசியில் உங்களுக்கே எப்படி ஒரு நிலைமையா? என்னத்த சொல்றது போ. அவளுக்கு எங்களுக்கு எந்த சம்மந்தமும் கிடையாது, எந்த ஒட்டும் உறவும் கிடையாது. மொத்தமாக எழுதி கொடுத்துட்டு வந்துட்டோம். இனி அவளாச்சு அவ குடும்பமாச்சு. போகும்போது கூட அந்த பையன் வீட்டில் நாங்கள் போட்ட நகை நட்டு எல்லாத்தையும் தூக்கிக்கிட்டு போயிருக்கா. அவ நல்ல விவரண்டி, போறவ வெறுங்கையை ஆட்டிக்கிட்டு போக வேண்டியதானே, மொத்தத்தையும் சுருட்டி கட்டிக்கிட்டு போயிருக்கிறா. என்னத்த சொல்ல, நாங்க வாங்கிட்டு வந்த வரோம் அப்படி. வரோம் இல்லடி, உங்களுக்கே நீங்க செஞ்சுக்கிட்ட ஆப்பு. புள்ளைய பெத்து வைடினா தொல்லைய பெத்து விட்டுருக்கறா.
நாங்களுமே இனிமே இங்க இருக்க வேணாம், சொத்து பத்தெல்லாம் வித்துப்புட்டு வேற பக்கம் எங்கிட்டாவது போலான்னு இருக்கோம்க்கா.
ஏன்டா அப்படி சொல்ற?
இல்லக்கா, மனசே நொந்து போச்சு. நேற்று போலீஸ் ஸ்டேஷன்ல எங்களை உட்கார வச்சதுலயே நான் நொறுங்கி போயிட்டேன். இதுலயும் அக்கம் பக்கத்துல உள்ளவங்களையும் நீ எங்களை அசிங்கமா பேசுவாங்க, கேவலப்படுத்துவாங்க. அதுக்கெல்லாம் சேர்த்து இனிமே எதையும் என்னால அனுபவிக்க முடியாதுக்கா. அதான் ஒரு இதை போயிடலான்னு முடிவு பண்ணிட்டோம்.
இது அவளாம் ஒரு ஆளு வெங்காயம்னு நீ போறேன்ற? இல்ல நீ அவளும் தெளிவா இருக்கிறா. பெத்தவங்களோட மான மரியாதையை விட அவளுக்கு அவ சந்தோஷம் தானே முக்கியம்னு நினைச்சிட்டா. அதான் இனிமே இங்க இருக்க வேணாம். சொத்து மொத்தமும் இனிமே யாருக்கு ஒரு ஆசிரமத்துக்கோ எதுக்கோ எழுதி வச்சுட்டு நம்ம செலவு போக மீதி இருக்கத இல்லாதப்பட்டவங்களுக்கு கொடுத்துட்டு இங்க இருந்து கண்காணாத இடத்துக்கு போயிடலான்னு இருக்கோம். ஏன்டா அப்படி பேசுற உன் பொண்டாட்டி?
இல்லக்கா, இம்புட்டு காசு பணம் இருந்து ராத்திரியில நிம்மதி இல்லாத தூக்கம். ஆனா இல்லாதப்பட்டவங்க வீட்டுல இருக்க சந்தோஷம் கூட இருக்கிற இந்த வீட்டுல இல்லக்கா. அதனாலதான் முடிவு பண்ணிட்டோம். விற்கிறதுக்கு ஆளெல்லாம் சொல்லிட்டேன். ஆசிரமத்தில் உள்ளவங்களையும் வர சொல்லியிருக்கேன். எல்லாத்துக்கும் கையெழுத்து போட்டு கொடுத்து எது எது யார் யாருக்குன்னு பிரிச்சு விடுவோன்னு. வெறுத்து போயிட்டோம்க்கா. போறவ சும்மா போல, வீட்டுல இருந்து காசு பணம் ஏடிஎம் கார்டு முத கொண்டு எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு தான் போயிருக்கா.
அட பாவி சண்டாளி, அவ எடுத்துட்டு போனது எங்களுக்கு அங்க தெரியவே இல்லை. அங்க போலீஸ் ஸ்டேஷன்ல வச்சு பேசும்போது தான் தெரிஞ்சது இதெல்லாம் எடுத்துட்டு போயிருக்கான்னு. இதெல்லாம் எடுத்துட்டு போனவ ஒரு வார்த்தை சொல்லிட்டு போயிருக்க கூடாது. அதான் இதெல்லாம் இருக்கிறதுனால தானே இவ இப்படி பண்றா. எதுவுமே யாருக்கும் கொடுக்க வேணாம். கஷ்டப்பட்டு இத்தனை வருஷம் சேர்த்து என்ன மான மரியாதையா இருக்கு, எல்லாமே போச்சு. அதான் போற காலத்துல புள்ளையதான் ஒழுங்கா வளர்க்காம இப்படி பண்ணிட்டோம், பாவத்தை சேர்த்துக்கிட்டோம். போற காலத்துல ஒரு புண்ணியத்தையாவது சேர்த்துக்கோன்னு தான் ரெண்டு பேரும் எல்லாத்தையும் எழுதி கொடுத்துட்டு காசி ராமேஸ்வரன் போய் எங்க வாழ்க்கையை முடிச்சுக்கலான்னு போறோம். இப்படி சொல்லாதடி.
இல்லக்கா, முடிவு பண்ணிட்டோம். நீ ஏன் இப்படி வந்து கத்தும் போது அக்கம் பக்கத்துல உள்ளவங்க கத்த மாட்டாங்களா? எல்லாத்தையும் தாங்குற அளவுக்கு எங்க உடம்புல சத்து இல்லை, தெம்பும் இல்லக்கா. வயசான காலத்துல பிள்ளைங்க நல்லா வாழ்ந்து குழந்தை குட்டியோட இருக்கிறத பாக்குறது தான் பெத்தவங்களுக்கு ஒரு இத்தனை வருஷம் கஷ்டப்பட்டதுக்கு ஒரே ஒரு பலனே. அதுவே எங்களுக்கு இல்லைன்னும் போது இனிமே என்னக்கா? ஆயிரம் தான் இருந்தாலும் அவ இன்னொரு பக்கம் கல்யாணம் பண்ணி போய் அவ முறைப்படி வாழ்ந்துறது ஒரு இது. இப்படி இன்னொரு கல்யாணம் பண்ணிக்கிட்டு போறது தப்பு இல்லக்கா. அதான் நான் இத்தனை வருஷம் பண்ணின பாவத்துக்கு எல்லாம் மொத்தமா பிராயச்சித்தம் பண்ணணும்னு தான் முடிவு பண்ணிட்டோம்.
அசோக், தண்ணியே வரல அசோக்.
தண்ணி வரலையா? மோட்டர் போட வேண்டியதானே?
இங்க பாரு, எனக்கு வேலையெல்லாம் செஞ்சு பழக்கமே கிடையாது. நீ தான் இதெல்லாம் பண்ணணும்.
என்ன பேசிக்கிட்டு இருக்க? தண்ணி கூட போட மாட்டியா?
எங்க வீட்ல இருக்க வரைக்கும் நான் ஒரு வேலையும் செய்ய மாட்டேன்.
நீ உன் வீட்டுல இருக்க வரைக்கும் நீ ஒரு வேலையும் செய்யாம இருக்கலாமா? இது நம்ம வீடுமா, நம்ம வீட்டுல நீ தான் பண்ணணும்.
உங்க அம்மா எங்க? உங்க அம்மாவை செய்ய சொல்லலாம்னு பார்த்தா ஆளையே காணோம்.
அது காலையிலே அத்தை வீட்டுக்கு போறேன்னு கிளம்பி ஓடிருச்சு.
கிளம்பி போயிட்டாங்களா?
ஆமா, நம்ம வேற புடிச்சு புடிச்சு நான் திட்டு திட்டுன்னு திட்டினேன்ல, அதான் நம்மள பழி வாங்குறேன்னு அங்க போய் உட்காந்துருக்கு.
What is this Ashok?
ஒன்னும் கவலைப்படாத, சரியா? பாத்துக்கலாம். ம்,
தண்ணி போடணும்ல.
சரி, அதான் நான் இருக்கேன்ல, நான் மோட்டர் போட்டு விடுறேன், சரியா?
ம்,
அப்புறம் லைலா, லைலா, எனக்கு அர்ஜென்டா இன்னைக்கு ஒரு 30,000 ரூபாய் தேவைப்படும்.
சொல்லு அசோக். 30,000 ரூபாயா? எதுக்கு?
வீட்டு டியூ இருக்குல்லம்மா. அதுவும் இல்லாம உன்னையும் என்கிட்டாவது கூட்டிட்டு போயிட்டு வரணும்னு ஆசைப்படுறேன். எங்கிட்டும் போக முடியல, அதான்.
அப்படியா, சரி தாரேன்.
அதுவும் இல்லாம கல்யாணம் ஆகி புதுசு வேற, எங்கிட்டாவது போவோம் வருவோம். உனக்கு பிடிச்ச மாதிரிலாம் சாப்பாடுலாம் வாங்கி கொடுக்கணும். எங்க அத்தா சமைக்கிற சாப்பாடு எனக்கே பிடிக்காது. அப்படி இருக்கும்போது உனக்கும் பிடிக்காதுல்ல, அதனால தான்.
அவ்வளவுதானே? ம், அப்ப என்ன நம்ம ஹனிமூன் போறோமா?
உன் கூட எல்லாம் போனா அது அனிமூன் இல்லை, வேற மூணு. ம், அவ்வளவுதானே, போயிட்டா போச்சு.
நிஜமாவா?
நிஜமாதான். இந்த உடல், இந்த உயிர் எல்லாமே என் லைலு பேபிக்காக தானே. என் லைலு பேபியை சந்தோஷமா வச்சுக்கிறது தான் இந்த அசோக்கோட வேலையே.
உன்ன மாதிரி ஒருத்தர் கிடைக்க நான் கொடுத்து வச்சிருக்கணும் அசோக்.
இனிமே பாரு, என்னை கட்டினதுக்கு அப்புறம் நீ என்னென்னலாம் கொடுத்து வைக்க போறேன்னு.
I
ஐயா, ஏன்?
I love you.
ஐயோ ஐயோ, குளு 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 குளுன்னு இருக்கே. லைலு பேபி வெக்கமாடா? அடே லைலு, ஏ லைலு பேபி, ஏ லைலு.
தம்பி, இந்த ஆஸ்பத்திரி தான்ப்பா, அப்படியே நிறுத்திடுங்க.
ஆ சரிங்கம்மா.
இந்தாங்கப்பா.
ம் சரிங்கம்மா.
இந்த ஆஸ்பத்திரி தானே? ஆ, சரோசா கிட்ட கேட்டேன், இதே ஆஸ்பத்திரி தான். எவ்வளோ பெருசாக இருக்குது, இதில் எங்கே வச்சிருக்காங்கன்னு தெரியலையே. இதில் எங்கே வச்சிருக்காங்கன்னு தெரியலையே. எனக்கு இந்த ஆர்ட் ஆப்ரேஷன்லாம் பண்ணாங்கல்ல, அப்போல்லாம் இங்கே தான் வச்சு பண்ணுனாங்க. அதெல்லாம் அப்போ பண்ணது, இப்போ எல்லாம் மாறி இருக்கு. அது எங்கெங்கே இருக்குன்னு தெரியல. இரு, யாரையாவது கேட்டு பார்ப்போம். வேணும்னா சரோஜாவுக்கு வேணா அவங்களுக்கு ஃபோன் போட, அவங்க தான் அவங்கள அனுப்பி வைக்கிறேன் நாங்கல்ல.
வந்துட்டாங்க போல இருக்கே. அக்கா வாங்கக்கா, வாங்கம்மா.
பையன் இப்போ எப்படிப்பா இருக்கான்?
கடவுள் புண்ணியத்துல எமங்கிட்டயே போயிட்டு வந்துட்டாங்கக்கா.
கவலைப்படாதப்பா, ஏதோ கெட்ட காலம் நம்மளை பிடிச்சி ஆட்டுதுன்னா இப்படித்தான் ஏதாவது ஒன்று வந்துக்கிட்டே இருக்கும்.
ஏதோ தலைக்கு வந்து தலைப்பாகையோட போன கதையா அம்புட்டு பிரச்சனையில என் பையன் எப்படியே எங்களுக்கு கிடைச்சிட்டாங்கக்கா. அது போதும்க்கா.
அதெல்லாம் நீ கவலையே படாதயா. உன் மனசுக்கும் நம்ம அமுதா மனசுக்கும் எதுவும் நடக்காது, சரியா? நீ எதை பற்றி யோசனை பண்ணாத. நான் கடவுளை வேண்டிக்கிறேன். எனக்கு முன்னையே தெரிஞ்சிருந்தா நான் வந்திருப்பேன்ப்பா. எனக்கு அதெல்லாம் தெரியலை. நான் இதெல்லாம் எதுவும் தெரியவும் இல்லையா. நம்ம யார்கிட்ட பேசுகிறோம் வைக்கிறோம். நேற்று சரோசா தான் சொன்னுச்சு இந்த மாதிரி வந்தோமா போனோம் அப்படின்னு. அதனால தான் சரி காதில் கேட்டோன்னே ஒடியாரணும்னு நினச்சோம். ராத்திரி நேரத்தில் எங்கே வர முடியும்? அதான் காலையில் கிளம்பி வந்தோம். அமுதா எப்படி இருக்கா? உள்ள மேலே உசிரியே இல்லை வச்சிருப்பா.
அவங்க அவ நொந்து போயிட்டா புள்ள இப்படி ஆயிடுச்சுன்னு.
நீயுமே லொடக்குன்னு இல்லை போயிட்ட.
நமக்கு என்னக்கா, நம்மளா வாழ்ந்து முடிச்ச கட்ட எப்ப வேணாலும் போகலாம். பையன் அப்படி இல்லைல்லக்கா.
கவலைப்படாதப்பா, கவலைப்படாத. எல்லாம் நல்லபடியாக நடக்கும்.
நல்லதுன்னு நினைச்சு நான் பண்ணினதுதான் இன்னைக்கு என் பிள்ளைக்கே வேணையா போச்சுக்கா. பரவாயில்ல, எது நடக்கணும்னு இருக்கோ அதானே நடக்கும். சரி உங்களையும் வாங்க, நான் வந்தவங்களும் நிக்க வச்சுக்கிட்டு இருக்கேன், உள்ள வாங்க.
ம் சரிப்பா.
வாங்கம்மா.
ஆ சரிங்க.
எப்பா தலை வின்னு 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 வின்னுன்னு தெரிக்குதப்பா. அம்மா
என்ன இன்னைக்காவது கடையை திறக்கணும், வியாபாரம் பார்க்கணும், ஏதாவது என்ன இருக்கா? இல்லை இன்னைக்கும் குடிச்சு போட்டு ஆடலான்னு நினச்சிக்கிட்டு இருக்கியா? நேற்று ஒரு நாள் நான் கடையில் இல்லை, கடை காசு மொத்தத்தையும் குடிச்சே அழிச்சிருக்க நீ. என்ன
நானே தலைவலி வின்னு வின்னு வின்னுன்னு தெரிக்குதுன்னு இருக்கேன், இதுல நீ வேற போடி என்கிட்ட.
ஏறு, நான் போயிட்டேன்னு வச்சுக்க உன் பொழப்பெல்லாம் நாடி நாத்து எடுத்து போயிருக்கோம். நீ நல்லா இருக்கணும்னு நான் கஷ்டப்பட்டுக்கிட்டு கிடக்கிறேன், நீ வந்து குடிச்சுக்கிட்டு ஆடிக்கிட்டு இருக்க. குடிச்சு குடிச்சு எதுல போய் நிறுத்த போதுன்னு எனக்கு தெரியல. இதுக்கு மேல நீ இப்படி பண்ணிக்கிட்டு இருந்தேன்னு வையி, அப்புறம் நான் மனுஷியா இருக்க மாட்டேன்னு சொல்லிவிட்டேன். பொம்பளை பிள்ளைய வச்சிருக்கோம், கல்யாணம் காட்சி பண்ணணும்னு நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன், நீ குடிச்சுக்கிட்டு ஆடிக்கிட்டு இருக்க.
இங்க பாரு, காலங்கத்துல வந்துட்டு காய் காய காயன்னு காதுக்குள்ளேயே கத்திக்கிட்டு இருக்காத, கம்முனு போ, நானே தலை வலியில இருக்கேன்.
என்னம்மா காலையில என்ன சத்தம் போட்டுக்கிட்டு இருக்க? குடிச்சே திரியறாமா, குடிச்சு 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 இங்க பாரு எம்புட்டு காசு நேத்து மட்டும் குடிச்சிருக்கான்னு. விடுமா விடு, வயசான காலத்துல சந்தோஷமா இருந்துட்டு போறாரு.
அப்படி சொல்லு தங்க புள்ள, அப்படி சொல்லு. அப்பனுக்கு புள்ள இப்படித்தான் வந்து பிறக்கணும்.
வெளியே போய் சொல்லிக்காத உன் பொழப்ப.
சரி விடு, போய் இன்னைக்கு கடையை திறப்போம்.
அம்மா அப்படியே நானும். நீ எங்கம்மா போற? இல்லைம்மா, அரவிந்துக்கு உடம்பு சரியில்லை, அதான் ஹாஸ்பிட்டலில் ஒரு எட்டு போய் பார்த்துட்டு வரலான்னு.
எம்மாடி, நீ வயசுக்கு வந்த புள்ள, நீ எங்கம்மா அங்கெல்லாம் போறது? அதெல்லாம் போக கூடாது, நீ கம்முனு கடை.
யோ, சின்ன வயசுலேருந்து எல்லாரும் ஒன்று மண்ணா தெரிஞ்ச பிள்ளைங்க, அதனால வந்துட்டு போறேன்னு சொல்கிறேன். இதில் என்ன தப்பு இருக்குது? இதில் என்ன நீ குறைய கண்டுபிட்ட? அதெல்லாம் போயிட்டு வரலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. நீயும் வேற ஒரு எட்டு போயிட்டு வா. ஏன்னா ஆறுமுக அண்ணனோட நீ எல்லாம் சுற்றிக்கிட்டு தெரிஞ்ச, இன்னைக்கு வந்து அவங்க வீட்டில் ஒன்றுனோடனே போகாமல் இருக்க முடியுமா? நீயும் பாப்பாவோட போயிட்டு என்ன இதுன்னு பார்த்துட்டு வா, சரியா? குளிக்கிறதுக்கு கூப்பிட்டா உடனே ஓடுவான். இந்த மாதிரி நல்ல விஷயம் இந்த மாதிரி விஷயத்துக்கெல்லாம் போக மாட்டான். தூக்கி போட்டு மிதிச்சு போடுவேன். போயிட்டு வந்துடு.
போயிட்டு வரேன் போயிட்டு வரேன். அமுதா.
என்ன கீழே படுத்து தூங்குதோ?
ஆமாங்கக்கா. இங்க பேர் யார் வந்திருக்காங்கன்னு.
தங்கக்கா எல்லாரும் வந்திருக்காங்க.
வாங்கக்கா வாங்க.
என்ன முதா கீழே படுத்திருக்க?
இல்லைங்கக்கா, கொஞ்சம் அப்படியே கண் அசந்தாப்புல இருந்துச்சா, அதான் அப்படியே கொஞ்ச நேரம் படுத்து அப்படியே தூங்கிட்டேன்.
ராத்திரியில தூக்கம் இல்லையா?
எங்கக்கா இந்த பையன் வேற இந்த தொண்டையிலேருந்து நெஞ்செல்லாம் எரியுது எரியுது எரியுதுன்னு ராத்திரியெல்லாம் ஒரே அழுக. இவனை பார்த்துட்டே நம்ம உட்காந்துட்டே இருந்தேனா ஒரு பொட்டு கண்ணு தூங்கலை. இவன் தூங்குறானா என்னன்னு பார்த்துக்கிட்டே இருந்ததுனால அதான் சரின்னு கண்ணை சந்துட்டேன், ஒன்றும் தெரியல. வாங்கக்கா வாங்க.
பையனுக்கு இப்போ எப்படி இருக்கு?
ஏதோக்கா ஏதோ மாதிரி இருக்கான். கடவுள் புண்ணியத்தில் ஏதோ கடவுளை தான் நினச்சிக்கிட்டு இருக்கோம் நாங்கள்.
அதெல்லாம் எதை பற்றியும் யோசிக்காத. கடவுள் நல்லவங்களை சோதிப்பான், ஆனால் கைவிட மாட்டான். சரியா? இந்த மாதிரி தப்பு பண்ணவங்களே இப்போல்லாம் பாரு, நான் அடங்கி போயிட்டேன் என் பையன் சாவுக்கு அப்புறம். அப்படி இருக்கும்போது நீங்கள் எல்லாத்துக்கும் நல்லதே தான் நினச்சிருக்கீங்க, நல்லதே தான் நடத்துவீங்க. அப்படி இருக்கும்போது உங்களுக்கு எதுவும் கடவுள் கைவிட்டுருவானா? எதை பற்றி யோசிக்காதீங்க. ஒருத்தர் நம்மளை விட்டுட்டு போகிறாங்கன்னா விட்டுட்டு போகிறாங்கன்னு விட்டுருங்க. அவங்கள பிடிச்சி தொங்கிட்டு இருக்க வேணாம். சரியா?
ஆமாங்க்கா, நம்ம போய் யாருக்கிட்ட போய் தொங்குறது வேண்டான்னு தலை முழியாச்சு. எனக்கு என்ன வருத்தம்னா, இப்போ ஒரு புள்ள ஒருத்தர் விரும்புது அப்படின்னா முன்னையே சொல்லியிருந்தா நம்ம அதுக்கேற்றாப்புல இல்லைங்க இந்த கல்யாணம் நடக்காது அப்படி இப்படின்னு சொல்லியிருக்கலாம். ஒன்றும் பெத்தவங்கள்ட்ட சொல்கிறதுக்கு பயமாக இருக்குது அப்படின்னா நம்மக்கிட்டேயாவது சொல்லியிருக்கலாம். நம்மக்கிட்டையும் சொல்ல பயமாக இருக்குன்னு இந்த பையன்கிட்ட சொல்லியிருந்தாலாவது நம்ம அதுக்கு ஏற்றாப்புல முடிவு பண்ணியிருக்கலாம். எடுத்தவங்க ஊத்தோன்னா அவங்க பாட்டுக்கு செய்யவும் தானேக்கா இந்த மாதிரி.
என்னம்மா பண்ணுறது? அது அறியாத வயசில் நம்ம எதை நினச்சி ஏதோ நம்ம எதை பற்றி யோசிக்காமல் எடுக்கிற முடிவு இப்போ அவங்களுக்கு தெரியாது. ஒரு காலத்தில் நம்ம எடுத்த முடிவு தப்புன்னு அவங்களே உணர்வாங்க.
அவ உணர கெட கெட்டு போறா. அவளை பற்றி பேசினா கூட பாவம் வந்து சேருங்க. நல்லா பார்த்துக்கிட்டேன்க்கா, தங்க தங்கமாக பார்த்துக்கிட்டேன். உங்களுக்கே தெரியும் எனக்கு பொம்பளை பிள்ளை இல்லை. ஆனால் பொம்பளை பிள்ளைங்களெல்லாம் பார்த்தா அம்புட்டு ஆசையாக இருக்கும். அவ்வளோ ஜடை கட்டுறதா இருக்கட்டும், பூ வைக்கிறதா இருக்கட்டும், அம்புட்டு பண்ணுவேன். இந்த பிள்ளையெல்லாம் வந்ததுலேருந்து ஒரு வேலை செய்யுமான்னு நான் சொன்னது கிடையாது. காப்பி குடிச்சா அந்த கிளாஸை கூட எடுத்து வைக்க மாட்டா. வந்து இன்ன வரைக்கும் சமயக்கட்டுக்குள்ள நுழைஞ்சது கிடையாது. அப்படியெல்லாம் வச்சுக்கிட்டு இருப்பேன். இந்த மனுஷன் அங்கே நின்றுக்கிட்டு இருந்தாருன்னா கால் மேலே கால் போட்டுக்கிட்டு போன நோண்டிக்கிட்டு இருக்கோம். ஒரு மாமனார் இருக்கானே கால் மேலே கால் போடக்கூடாது அப்படின்றதெல்லாம் கூட இல்லை. அதை கூட நாங்களாம் பெருசாக எடுத்துக்காம நம்ம வீட்டு புள்ள செஞ்சால் நம்ம என்ன போய் கேட்போமா, விட்டுட்டு தானே இருப்போம் அப்படின்னு இருந்ததுக்கு தான் நல்லா கூலி கொடுத்துட்டு போயிட்டாக்கா.
சரி விடு விடு, அதுக்கெல்லாம் ஏத்தாப்புல அனுபவிக்கும் அந்த புள்ள.
என்னமோ கன்றாவிக்கா, நீங்களாம் வருவீங்கன்னு நினச்சி கூட பார்க்கல. உங்களை நீங்கள் வெளியே வந்ததுலேருந்து ஒரு எட்டு கூட நான் வந்து பார்க்கவும் இல்லை, ஒன்றும் இல்லை. அப்படி இருந்தும் என் பையனுக்காக நீங்கள் வந்திருக்கீங்க.
இதில் என்ன அமுதா இருக்குது? நான் எம்பிட்டு தப்பு பண்ணியிருக்கேன், எவ்வளோ ராட்சசியாலாம் இருந்திருக்கேன். நான் என்ன நல்லவளா? என்னை ஜெயிலேருந்து வெளியே வந்தோனையும் பார்க்கறதுக்கு நான் என்ன உத்தமியா? எல்லாத்துக்கும் நல்லதா பண்ணிட்டு ஜெயிலுக்குள்ளே போனேன். பண்ணக்கூடாத எல்லா தப்பையும் பண்ணினேன்.
எல்லாத்தையும் பண்ணினதுக்கு தான் இப்போ எந்த சொந்த பந்தமும் இல்லாமல் அனாதையாக கிடக்கிறேன். அப்படி இருக்கும்போது என்னைய வந்து பார்க்கலன்னு நான் வருத்தமெல்லாம் படலம்மா. இந்த ஆஸ்பத்திரிக்கு ஊருப்பட்ட காசு செலவாகுமே, காசுக்கெல்லாம் என்ன பண்ணுறீங்க? என்னத்த பண்ணுறதுக்கா, இந்த ஒரு பவுன் செயின் இருந்துச்சு, அதான் அடகு வச்சு ஒரு 30,000 கொண்டு வந்தார். அதை வச்சு தான் எல்லாம் செலவு பார்த்துக்கிட்டு இருக்கோம். எனக்கு அப்பா ஆப்ரேஷன் பண்ணும்போதே இந்த ஆஸ்பத்திரியில் ஊருப்பட்ட பணம் கேட்டாங்க. இதுக்கெல்லாம் வந்து ஊருப்பட்ட பணம் தான் ஆகும். காசு எதுவும் இல்லைன்னா என்கிட்ட கேளு, நான் வேணா தாரேன் சரியா? ஐயோ அக்கா, நீங்களே வேலைக்கு எதுக்கும் போகாமல் வீட்டோட இருக்கீங்க, அப்படி எப்படிக்கா கேட்பாங்க? அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா. ஜெயிலில் இருக்கும்போது இந்த அந்த பத்தி சுற்றுவோம், அதுக்கப்புறம் மசாலா போடுவோம், அப்படி இப்படின்னு கிடைச்ச வேலையை அங்கே செய்வோம், புல் வெட்டுவோம், அது இதுன்னு பண்ணுவோம். அவங்க ஒரு கூலி மாதிரி கொடுப்பாங்க. அந்த காசு என்கிட்ட இருக்குது. அதனால தான் சொன்னேன், வாழ்கிற காலத்தில் தான் நான் 10 ரூபா யாருக்கும் கொடுத்தது கிடையாது. சாகிறதுக்கு முன்னாடியாவது கொஞ்சமாவது புண்ணியத்தை சேர்த்தா என் பிள்ளையும் என் புருஷனும் நல்லா இருப்பாங்கல்ல, அதுக்காகத்தான். கவலைப்படாதீங்கக்கா, எப்படியும் அவங்க உங்களை ஏற்றுப்பாங்க. இவ்வளோ தூரம் நீங்கள் மாறுவீங்கன்னு நாங்களும் நினச்சி கூட பார்க்கல. என்னத்த மாதிரி என்னத்தம்மா பண்ணுறது, அவங்க நல்லா இருந்தால் அது போதும். நான் பக்கத்தில் இருக்கிறது அவங்களுக்கு இதுன்னு, அதனால தான் நான் ஒதுங்கியே இருந்து பார்த்துக்கிறேன்.
ஆமாதா, எல்லாத்துக்கும் டீ வாங்கிட்டு வந்திருக்கேன், ஊத்தி கொடு.
ம் சரியா அக்கா, உட்காருங்கக்கா. இந்த டீ வைக்கிறேன், டீ எடுத்துட்டு வரேன்.
ம் சரிம்மா.
எம்மாடி பார்த்து பார்த்து போமா, எங்கிட்ட விட்டுக்கிட்டு போடாத.
எங்கேயும் விட மாட்டேன் பாக்காம வாப்பா.
அங்க பாரு அமுலு.
ஏ அமலு,
குமாரி எப்படி இருக்க?
நான் நல்லா இருக்கேன்டி. நீ எங்க இந்த பக்கம் எப்போ ஊர்ல இருந்து வந்த?
நானா நேத்து வந்தேன்.
என்னடி ஊருக்கு போயிட்டு ஒரு வார்த்தை கூட ஃபோனும் பண்றதில்ல ஒன்றும் பண்றதில்ல, என்ன பண்ற? அந்த அளவுக்கு பிஸியா?
ஒர்க் என்னைக்கு இருந்துட்டே இருக்கும், அதான்.
சரி சரி.
எப்படிங்கண்ணே இருக்கீங்க?
நான் நல்லா இருக்கேம்மா, நீ எப்படி இருக்க?
நல்லா இருக்கேண்ணா.
என்ன கிளம்பியாச்சு?
அது ஒண்ணும் இல்லம்மா, இந்த அரவிந்த் ஆஸ்பத்திரியில இருந்தாலும் உடம்பு சரியில்லாமா, அதான் ரெண்டு பேரும் போறோம் போய் பார்த்துட்டு வருவோம் அப்படின்னு.
அப்படியா? நாங்களும் அங்கதான் போறோம்.
ஓ சரி சரி.
அப்படின்னா எம்மாடி அமுலு, நீங்க ரெண்டு பேரும் பஸ்ல வந்துருங்கம்மா, நானும் இந்த சந்தோஷம் வேணா வண்டியில வந்துடுறோம் சைக்கிள்ல.
அதுவும் சரிதான்.
அதுவும் இல்லாம நீங்க ஃப்ரெண்டுங்க வேற சின்ன வயசுல இருந்து, நீங்க வாட்டிக்கு எதையா ஒண்ணு பேசிக்கிட்டு வருவீங்க. அதுவும் இல்லாம இந்த வேகாத வெயில எதுக்கு வண்டியை ஓட்டிக்கிட்டு வரணும்? ஆமாம்மா அமுலு, நீ இறங்கிக்கம்மா. சந்தோஷ் நீ வாப்பா, நம்ம போமா. நீங்க ரெண்டு பேரும் அப்படியே அங்க பஸ் ஏறிக்கங்க.
ஆ சரிங்கப்பா.
இங்க இருந்து எப்படி நீ நடந்து வருவ? அங்க வந்துரு, நாங்க அப்படியே அங்க வந்துடுறோம், அப்படியே போய்க்கலாம்.
ஆ சரி பூமாரி.